Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆமீன். கர்த்தர் தேவன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் சொல்கிறாரு, நீங்கள் அமர்ந்திருந்தாதான் நான் எப்படிப்பட்ட தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வருது, இல்லை ஒரு தேவை வருதுன்னு வைங்களேன், அதை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்யணும், எப்படி செய்யணும், யாரை போய் பார்க்கணும், இப்படிலாம் யோசிச்சிட்டே இருப்போம். ஏதாவது ட்ரை பண்ணிட்டே இருப்போம். அந்த காரியம் முடிகிற வரைக்கும், இல்லைன்னா அந்த காரியம் மாறுற வரைக்குமே. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஒன்றுமே செய்யாத, தயவு செஞ்சு சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. நமக்கு சும்மா இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான காரியம். ஆண்டவர் எதையாவது செய்ய சொன்னால் கூட செஞ்சிடுவோம். சும்மா உட்காந்துரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அதுதான் ரொம்ப கஷ்டம். இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்திட்டு வரும்போது ஒரு பக்கம் செங்கடல் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்வோனுடைய படை அவங்கள துரத்திட்டு வருது. எந்த பக்கமும் போக முடியாது, தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுறேன், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை பாருங்க, சும்மா உட்காருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. நீயா ஏதாவது செய்தினா சொதப்பிடுவ, பிரச்சனை வரும், பெரிய சிக்கலாக்கிடுவ, அதனால் நீ சும்மா இருன்னு சொல்கிறாரு. சில சமயம் பார்த்தீங்கன்னா அவரே யுத்தம் பண்ண அப்படின்னு சொல்லுவார். சில சமயம் நீ யுத்தம் பண்ணாமல் சும்மா இருன்னு சொல்லுவார். அதே மாதிரி தாங்க நீங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான விசுவாசம் வேணும். கர்த்தர் பார்த்துப்பாரு, நான் அமைதியாக இருப்பன்றதுக்கு ஒரு நல்ல உறுதியான விசுவாசம் வேணும். அப்போ தான் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நம்ம அறிஞ்சிக்க முடியும். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, எதுக்கு நீ குழப்பமாக இருக்க, எதை செய்கிறது, அவங்கள போய் பார்க்கலாமா, இவங்கள போய் பார்க்கலாமா, எதுவுமே பண்ண வேண்டாம். நல்லா ஜெபம் பண்ணுங்க, பைபிள் ரீட் பண்ணுங்க, அவரை துதிச்சிட்டே இருங்க, அது போதும், அவர் பார்த்துப்பாரு. கொஞ்சம் அது கஷ்டமான காரியம்தான், நம்மளால தான் யோசிக்காமல் சும்மா இருக்கவே முடியாதே. ஆனால் கொஞ்சம் ஆண்டவர் சொல்கிறத கேட்டுட்டு கொஞ்சம் அமர்ந்திருந்து பாருங்களேன், அப்போ தான் தெரியும் நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னு. விசுவாசிக்கிறீங்களே அப்படின்னா விசுவாசத்தோட, உறுதியான விசுவாசத்தோட அமர்ந்திருந்து வார்த்தையை அறிக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆமீன். God bless you.